வாழ்வாதாரத்தை உறுதி செய்யுங்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக போராடிய தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத அவர்கள் மீது நள்ளிரவில் அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்ட கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போது தூய்மை பணியாளர்களின் ஆபத் பாந்தவனாக வேடம் தரித்து நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அடித்தட்டு மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் கூட முதலமைச்சர் இரட்டை வேடம் போடுவது கண்டிக்கத்தக்கது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் போராடிய தூய்மை பணியாளர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் மிகவும் எளிமையானவை, நியாயமானவை. பத்தாண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்குங்கள். சென்னை மாநகர பகுதிகளில் குப்பை அள்ளும் பணிகளை தனியாரிடம் ஒப்படைக்காமல் மாநகராட்சி வாயிலாகவே மேற்கொள்ள செய்யுங்கள் என்பனதான் அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளாகும். இவற்றை நிறைவேற்றுவதில் சென்னை மாநகராட்சிக்கும் தமிழக அரசுக்கும் எந்த தடையும் இல்லை. ஆனால் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதை விட இரு மண்டலங்களில் குப்பை அள்ளும் பணிக்கான ஒப்பந்தத்தை பெற்றுள்ள தனியார் நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி மக்கள் வரிப்பணத்தை வாரி இறைப்பதையே முக்கியம் என்று கருதினால்தான் அவர்களின் கோரிக்கையை முதலமைச்சர் நிறைவேற்றவில்லை. முதலமைச்சர் எங்கு சென்றாலும் அவரது மனம் கோணாதவாறு அவருக்கு முன்பாகவே அந்த இடங்களுக்கு சென்று தூய்மை பணிகளை செய்தவர்கள் இந்த பணியாளர்கள் தான். ஆனால் அவர்கள் பனிரெண்டு நாட்களாக சரியாக உண்ணாமல் உறங்காமல் நடைபாதைகளில் தங்கி போராட்டம் நடத்தி கொண்டிருந்த போது அவர்களை முதலமைச்சர் திரும்பி கூட பார்க்கவில்லை. மாறாக காவல்துறையை ஏவி அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். மேலும் தற்போது தூய்மை பணியாளர்கள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறைகளால் தமது அரசின் கோர முகம் அம்பலமாகிவிட்டதை அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதை மறைப்பதற்காக நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்காக சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் அமைத்தது குறித்தும் அடித்தட்டு மக்கள் என்ற வகையில் அவர்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடியவைதான். ஆனால் புதிதாக ஏதோ சலுகை வழங்குவது போல முதலமைச்சர் மாயையை ஏற்படுத்த முயல்கிறார். தூய்மை பணியாளர்கள் கோருவதைப் போல அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்பட்டு அதற்கான ஊதியமும் வழங்கப்பட்டால் அவர்கள் அரசால் வழங்கப்படும் இலவச காலை உணவுக்காக கையேந்தி நிற்க தேவையில்லை. அவர்களின் தேவைகள் அனைத்தையும் அவர்களே நிறைவேற்றிக் கொள்வார்கள். அவர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அதை செய்யாத முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் எப்போதும் தங்களிடம் கையேந்தி நிற்க வேண்டும் என்று நினைப்பதால் தான் அவர்களின் உரிமைகளை மறந்துவிட்டு சலுகைகளை வழங்குவது போல நாடகம் ஆடுகிறார். இதைவிட மோசமான நாடகம் என்னவென்றால், முதலமைச்சர் அறிவித்த நலத்திட்டங்களை தாங்கள் வரவேற்பதாக கூறி தூய்மை பணியாளர்கள் இன்று காலை முதலமைச்சரை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்ததாக செய்யப்பட்ட ஏற்பாடுதான். நிறைய கலைஞர்களை வைத்து ஆட்சியாளர்களுக்கு நன்றி கூற சொல்வதெல்லாம் கலைஞர் காலத்திலிருந்து நடத்தப்பட்டு வரும் புளித்து போன நாடகங்கள் தான். அவற்றை மீண்டும் மீண்டும் அரங்கேற்றுவதை விடுத்து தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி அவர்கள் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை ஏற்படுத்த அரசு முன்வர வேண்டும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.